வணக்கம். இந்த பதிவில் போலீஸ் உங்கள் கனவில் வந்தால் என்ன பலன் என்பதை தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை வரும். உங்களுடைய கனவுல காவல் நிலையம், கோர்ட் இவைகள்லாம் உங்கள் கனவுல வந்துச்சு அப்படின்னா நீங்கள் செய்ய போகும் செயலில் மிகவும் நீங்கள் கவனமாக இருக்கணும். அப்படி நீங்கள் கவனமாக இல்லை அப்படின்னா நீங்கள் ஏதோ ஒரு வம்பு வழக்கில் மாட்ட போகிறீங்க அப்படின்னு அர்த்தம். ஒரு போலீஸ் அதிகாரி உங்களை காப்பாற்றுவது போல கனவு கண்டா அதற்கு என்ன அர்த்தம்? இது போல கனவு வந்துச்சு அப்படின்னா உங்கள் மனதிற்கு பிடிக்காத ஏதோ ஒரு செயல்களில் உங்களை ஈடுபடுவ ஈடுபடுத்துவதற்கு சிலர் முயற்சிக்கிறாங்க. அதனால நீங்கள் கவனமாக இருக்கணும். போலீஸ் உங்களை துரத்துவது போல கனவு கண்டீங்க அப்படின்னா நீங்கள் மிகப்பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கொள்ள போறீங்க அப்படின்னு அர்த்தம். இது போன்ற கனவுகள் தங்களுக்கு வராமல் இருக்க நீங்கள் எல்லை தெய்வங்களை வழிபட்டு வர வேண்டும். இது போன்ற கெட்ட கனவுகள் உங்களை உங்களுக்கு வருவதை தடுக்க முடியும். உங்களுடைய கனவில் ஒரு குற்றத்தில் நீங்கள் குற்றவாளி அப்படின்னு சந்தேகத்தின் பேரில் காவல்துறையினர் உங்களை கைது செய்ய முயன்றால் உங்கள் வாழ்க்கையில் கடினமான ஆபத்தான நேரம் வரும் என்று பொருள். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.